வணக்கம் நண்பர்களே. ஒருத்தரை நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா அவங்க கிட்ட இருந்து வர்ற ஒவ்வொரு காலும் ஒவ்வொரு மெசேஜும் நமக்கு எவ்வளவு முக்கியம்னு நமக்கே தெரியும். ஆனா சில நேரம் அவங்க கால் எடுக்க மாட்டாங்க, இல்லனா மெசேஜுக்கு ரொம்ப லேட்டா ரிப்ளை பண்ணுவாங்க. அப்போ நம்ம மனசுல என்னவெல்லாம் ஓடும் தெரியுமா? ஏன் இப்படி பண்றாங்க? நம்ம மேல பாசம் இல்லையா? கோபமா இருக்காங்களா? ஆயிரம் கேள்விகள் வந்து நம்ம மனசு கலக்கிடும். சந்தேகம், கவலை, கோபம் எல்லாம் ஒரே நேரத்துல மண்டைக்குள்ள சுத்தும். அதனால இந்த மாதிரி சமயங்கள்ல அந்த நபர் மறுபடியும் உங்களை தேடி வர வைக்க உளவியல், அதாவது சைக்காலஜி சொல்ற 5 சூப்பரான டிப்ஸை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். 1, அவசரப்படாதீர்கள். முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயம், அவசரப்பட்டுடாதீங்க. அவங்க கால் எடுக்கலைன்னு உடனே 10-15 தடவை திருப்பி திருப்பி கால் பண்றது இருக்கே, அது ரொம்ப பெரிய தப்பு. உளவியல்ல இத புஷ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒருத்தர் மேல அதிகமா அழுத்தம் கொடுத்தோம்னா அவங்க நம்ம கிட்ட இருந்து இன்னும் தூரமா தான் போவாங்க. அப்போ என்ன செய்யணும்? அமைதியா இருங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. அப்பதான் அவங்களுக்கு கியூரியாசிட்டி வரும். ஏன் இவ்ளோ அமைதியா இருக்காங்கன்னு அவங்களே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. 2, சரியான மெசேஜ் அனுப்புங்கள். அடுத்து நாம அனுப்புற மெசேஜ் தான். ஏன் என் கால் எடுக்க மாட்டேங்கிற, என்ன பண்ணிட்டு இருக்க, இப்படி கோபமா உரிமையா அனுப்புற மெசேஜ் நல்ல சிக்னல் கிடையாது. அதுக்கு பதிலா கொஞ்சம் மென்மையா மரியாதையா அனுப்புங்க. உதாரணத்துக்கு, நீங்க பிஸியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஃப்ரீயானதும் பேசலாம். இத படிச்சவுடன் அவரோட மனசுக்குள்ள ரெஸ்பெக்டும் கில்ட் ஃப்ரீ ஃபீலும் வரும். சைக்காலஜில இத Positive Communication Tone னு சொல்றாங்க. அதாவது உங்க மெசேஜ் அழுத்தம் இல்லாம பேச வைக்கும். 3, நல்ல நினைவுகளை தூண்டுங்கள். ஒருத்தரை நம்ம கிட்ட பேச வைக்க அவங்க மனசுல ஒரு சந்தோஷமான நினைப்பை உருவாக்கணும். உதாரணத்துக்கு, நேத்து நீ சொன்ன ஜோக்க நினைச்சு இன்னும் சிரிச்சிட்டு இருக்கேன். இப்படி சொல்லும்போது அவங்களோட மூளையில டோப்பமைன்னு சொல்லும் சந்தோஷ ஹார்மோன் சுரக்கும். அந்த இனிமையான உணர்வு தான் அவர்களை மறுபடியும் உங்களை தொடர்பு கொள்ள தூண்டும். சைக்காலஜி இத எமோஷனல் ஆங்கரிங்னு சொல்லுது. உதாரணத்துக்கு, பழைய நல்ல நினைவுகள் புதிய பிணைப்பை உருவாக்கும். 4, உங்களில் கவனம் செலுத்துங்கள். ஒருத்தரை அதிகமா துரத்திக்கிட்டே இருந்தா நம்மளோட ஆளுமையே டிபெண்டா மாறிடும். அது அவங்கள விலக செய்யும். அதுக்கு பதிலா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல பிஸி ஆகுங்க. ஹாபீஸ், செல்ஃப் குரோத், உங்க ஓன் கோல்ஸ். அப்போ அவங்களோட மனசு சொல்லும், இந்த ஆளு எப்பவும் என்னைய கால் பண்ணுவாருன்னு இல்ல, இவங்க கான்ஃபிடென்ட்டா இருக்காங்கன்னு தான் யோசிப்பாங்க. சைக்காலஜி இத Attraction through Independence னு சொல்லுது. ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்னம்பிக்கையும் சுயசார்பும் தான் லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்க்கு சீக்ரெட் கீ. 5, கால் செய்ய வைக்கும் மேஜிக் கீ தொலைந்திருத்தல். சில நேரம் நீங்க அவங்களுக்கு கால் பண்ணாமலே இருங்க. மனித மனசு ஒரு விஷயம் கிடைக்காதப்பதான் அதை அதிகமா தேடும். உங்களோட சைலன்ஸ், உங்களோட ஆப்சன்ஸ் அவங்களோட மனசுல ஒரு சின்ன பயத்தை உருவாக்கும். இவங்க என்ன பண்றாங்க, ஏன் கால் பண்ணல?
இந்த அன்சர்டனிட்டியும் உங்களை மிஸ் பண்ற உணர்வும் தான் சேர்ந்து அவங்கள தானாகவே உங்களுக்கு கால் பண்ண வைக்கும். சைக்காலஜில இத ரிவர்ஸ் அட்டென்ஷன் எஃபெக்ட்னு சொல்றாங்க. நம்புங்க, இது ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யும். நண்பர்களே, உண்மையான அன்பை நம்மால அழுத்தி படுத்தி கிடைக்க முடியாது. அது பரஸ்பர மரியாதையிலும் நிதானத்திலையும் தான் மலரும். நீங்க பொறுமையா மதிப்போட நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த நபர் தாமே உங்களை தேடி வருவாரு. சைலண்ட் ஸ்ட்ரென்த், உங்களது அண்டர்ஸ்டாண்டிங் நேச்சர், இதுதான் அவங்கள மறுபடியும் உங்களிடம் ஈர்க்கிற சக்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம lifedrops சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வாழ்க்கை உளவியல் ரகசியங்களை உங்க கூட ஷேர் பண்ண போறோம். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.